சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரமலானுடைய கடைசி நாட்களில் இருந்து கொண்டு இருக்கிறோம். ஒரு ஐந்து ஆறு நாட்கள் தான் இருக்குது. இந்த ஒரு சூறாவை இந்த சமயத்தில் நியத்து வைத்துக்கோங்க. ரமலான் முடிவதற்குள்ளே வந்து என்ன பண்ணுங்க, நீங்கள் முடிச்சு கொள்ளுங்க. தொண்ணூற்றி மூணு முறை என்ன பண்ணுங்க, இந்த சூறாவை ஓதணும். ரொம்ப சின்ன சூறா தான், அதிகமானவங்களுக்கு மனப்பாடமாக இருக்கக்கூடிய சூறா தான். ஈஸியாக யார் வேணால் ஓதிடலாம். ஆனால் நம்புங்க, இந்த சூறாவை ஓதுங்க, ரமலானுடைய பாக்கியங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ரமலானுடைய பாக்கியத்துல பெரிய பாக்கியம் என்ன தெரியுங்களா? இந்த மாசம் குர்ஆனோடு தொடர்பு இருக்கக்கூடிய மாசம். அல்லாஹ் குர்ஆனை பத்தி சொல்லும் போதும் ரமலானை பத்தி சொல்லும் போதும் குர்ஆன்ல எப்படி குறிப்பிடுவான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரமலான்ல குர்ஆன் இறங்கியதுனால இது குர்ஆனுடைய மாதம்னு சொல்லி அல்லாஹ் குறிப்பிடுகிறான். சுபஹானல்லாஹ், நினைத்து பாருங்க, குர்ஆனுடைய மாதத்துல நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குமா? அப்ப குர்ஆனுடைய மாதத்துக்கு என்ன சிறப்பு இருக்கு? குர்ஆன் தான் சிறப்பா இருக்கு. ஆனா நீங்க எத்தனை குர்ஆன் ஓதி முடிச்சீங்க? இல்லை என்னால எத்தனை குர்ஆன் ஓதி முடிக்க முடிச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம நாளெல்லாம் நம்மளுடைய வேலைகளோடு சேர்ந்து ஒரு குர்ஆன் ஓதி முடிக்கிறக்கே என்ன ஆயிருது, நம்ம வந்து நடுவுல வந்து தொழுகை இல்லாம போய் வேற நமக்கு ஒரு ஏழு நாள் போயிருது. இதெல்லாம் போனது போக நம்ம வந்து தினமும் ஒரு ஒன்றரை துசுன்னு சொல்லிட்டு வேகமா ஓடினாதான் நம்ம என்ன பண்றோம், கடைசியா வந்து என்ன பண்றோம், ரமலானுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு குர்ஆனை முடிக்கிறோம். அந்த அளவுக்கு தான் நிலைமை இருக்கு. ஏன்னா வேலைகள்லாம் அப்படி இருக்கு, நம்ம எதையுமே சொல்றதுக்கு இல்லை. இதுல ஆண்களை பத்தி நம்ம சொல்லவே முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓதுவாங்களான்னு கூட தெரியாது. வேலையெல்லாம் இருக்கிறதுனால சில ஆண்கள் ஃபஜ்ரில் ஓதக்கூடிய பழக்கம் இருக்கும், மற்றவங்களுக்கு அந்த பழக்கம் கூட இருக்காது, அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த சூறாவை எடுத்துக்கோங்க. சுபஹானல்லாஹ், நீங்க வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒரு குர்ஆனை ஓதிய நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் ரமலான்ல ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆனுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு ரமலான்ல பொதுவாக பார்த்தீங்கன்னா முப்பது நோன்பு வரும். அதுலேயும் வந்து பார்க்கும்போது ஒரு சில மாதங்கள் வந்து வருடங்கள் வரும்போது இருபத்தொம்போது வரும். இந்த தடவை முப்பது வருமா இருபத்தொம்போது வருமான்னு தெரியல. அதிகமானவங்க இருபத்தொம்போதுன்னு சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். முப்பது கிடைச்சா அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஒரு ஒரு நாள் பாக்கியம்ங்கிறது நம்மளுடைய ஆயுள் காலத்தில் நம்ம மீட்டெடுக்க முடியாத ஒரு பாக்கியமாக இருக்கும். அது நமக்கு கிடைக்க அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. அப்படி இருக்கும்போது நம்ம ரஹ்மத்துடைய இந்த குர்ஆனுடைய மாதத்துல தினமும் ஒரு குர்ஆன் ஓதிய நன்மையை வந்து பெற்றுக்கொள்வது எவ்வளோ சிறப்பாக இருக்கும். அதற்காக இந்த சூறா ஓதுங்க. அந்த சூறா தான் சூரா இக்லாஸ். அல்லாஹ் சொல்றான், அதாவது குல் ஹுவல்லாஹு அஹதுன்னு சொல்லிட்டு வரக்கூடிய இந்த சூறா. இதற்கு நான் ஒரு ஐந்து சிறப்புகள் சொல்றேன். இந்த ஐந்து சிறப்புகளை ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி நியத்து வச்சு ஓதணும்னு நான் சொல்றேன், அந்த மாதிரி நீங்க நியத்து வச்சு ஓதிக்கொள்ளுங்க. நாம சொன்னோம் ரமலான் வந்து குர்ஆனுடைய மாதம்னு சொன்னோமா? அப்ப குர்ஆன் ஓதிய நன்மை வந்து நபி அவர்கள் சொல்றாங்க, இந்த சூறாவை மூன்று முறை ஓதுபவர்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம ரமலான் வந்து குர்ஆனுடைய மாதத்துல இருக்கும்போது குர்ஆன் அதிகமா ஓதுறது தான் நமக்கு நன்மையாக இருக்கு. நபி அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு தடவையும் வந்து ரமலான்ல குர்ஆனை தான் அதிகமா ஓதியிருக்காங்கும் போது நம்ம முழுசா குர்ஆன் ஓத முடியாட்டினாலும் குர்ஆன் முடித்த நன்மை தரக்கூடிய சூறாவை ஓதுவதே இந்த மாதத்தை நாம குர்ஆன் ஓதி சிறப்பித்த நன்மை நமக்கு கிடைக்குது. அப்ப அந்த ஒரு காரணம் முதல் காரணம். ரெண்டாவது என்ன தெரியுங்களா, அல்லாஹ்விற்கு மிக மிக விருப்பமான சூறா இதுதான். நாம் வந்து அல்லாஹ்கிட்ட வந்து பேசணும், இல்லை அல்லாஹ்வை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், அல்லாஹ்வுக்கு நம்மளை பிடிக்கணும், இந்த எந்த காரணம் இருந்தாலும் இந்த ஒரு சூறா போதும். இதை ஓதுனீங்கன்னாவே அல்லாஹுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். அப்போ ரமலான் மாதத்தில் இதை ஓதும் போது சுபஹானல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு பாவ மன்னிப்பையும் நேர்வழியும் வந்து கொடுப்பான். இரண்டாவது இதுவா. மூன்றாவது விஷயம் சொல்கிறேன் பாருங்க. இதை ஓதுபவர்களுக்கு வறுமை அகலுது, கடன் அடையுது, அவங்களுக்கு செல்வம் பெருகுது. அப்போ காசு சம்பந்தமான எல்லா பிரச்சனைக்குமே இந்த ஒரு சூறா போதுமானதாக இருக்கு. நான்காவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு சூறாவை எந்த தேவைக்காக நீங்கள் நியத்து வைத்து ஓதினாலும் அந்த தேவை உங்களுக்கு நிறைவேற்றப்படும். வெறும் வறுமை காசு மட்டும் கிடையாது, தேவைகளுக்காகவும் நம் நியத்து வைத்து ஓதக்கூடியதாக இந்த ஒரு சூறா இருக்கு. இன்னும் ஐந்தாவதா என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடைசி பத்து நாட்கள் எதுக்கு சிறப்பானது? சதக்கா செய்வதற்கு சிறப்பானது. ரமலான்ல வந்து பார்த்தீங்கன்னா முப்பது நாளும் குர்ஆன் இறங்கிய மாதமா இருந்தாலும் கடைசி பத்துல நபி அவர்கள் எந்த அமலை அதிகமாக செஞ்சாங்க? ஈத்திகாஃப் இருந்தாங்க, சதக்கா செஞ்சாங்க. நம்ம சதக்கா அதிகமாக செய்ய முடியுதா? காற்றை விட வேகமாக செஞ்சாங்க. ஆனா இதை நீங்க ஓதுறது வந்து பார்த்தீங்கன்னா அதிக சதக்கா செய்த நன்மை கிடைக்குது. நம்மளால காசை கொண்டு நிறைய சதக்கா செய்ய முடியாம இருக்கலாம். நம்ம எவ்வளவோ கஷ்டங்கள் படுறோம், பட்டும் கூட என்ன பண்ண முடியல, மற்றவங்களுக்கு அதிகமாக உதவ முடியறதில்ல. ஏன்னா நாம படுற கஷ்டத்துக்கு நம்மளுடைய தேவையை தீர்த்துக்கிறதுக்கே கரெக்டாக போயிடுது. அதனால மற்றவங்களுக்கு நம்ம ஒரு பெரிய உதவியெல்லாம் நம்ம பண்றதே கிடையாது. அதனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சூறாவை ஓதுவதே நீங்க சதக்கா செய்த நன்மை கிடைக்குது. அப்ப இந்த ஐந்து சிறப்புகளும் இந்த நாட்கள்ல உங்களுக்கு கிடைக்குது. இப்ப நீங்க எப்ப பாக்குறீங்களோ இந்த வீடியோவை ரமலானுக்கு முன்னாடி அப்பவே நியத்து வச்சுக்கோங்க. நியத்து வச்சு என்ன பண்ணுங்க, ஏதாவது ஒரு தேவையை நியத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஆரம்பிங்க. ஆரம்பிக்கும் போது தொண்ணூற்றி மூணு முறை வந்து ஓதுங்க. நம்ம தினத்துக்கு ஒரு நாளைக்கு வந்து ஒரு குரான் அப்படிங்கக்கூடிய கணக்குல முப்பத்தி ஒரு குரான் ஓதிய நன்மையை வந்து நீங்க தொண்ணூத்தி மூணு முறை ஓதும் போது உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ்வே போதுமானவன். உங்களுக்கு சிறந்ததிலையும் சிறந்ததை வந்து இம்மையிலையும் மறுமையிலையும் கொடுப்பானாக. எல்லாருடைய துவாவையும் நான் வந்து கேட்டுட்டு தான் இருக்கேன். அல்லாஹ் உங்களுக்கு கபூல் செய்து வைப்பானாக. இதை நீங்க ஓதி முடிங்க, எல்லா சிறப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.